Mayiladuthurai மாவட்டம் வனத்துறையினர் கண்ணில் மண்ணை தூவிய சிறுத்தை 10 நாட்களுக்கு பிறகு மீண்டும் மயிலாடுதுறை புறநகர் பகுதியில் பொதுமக்கள் கண்ணில் பட்டதாக தகவல். சிறுத்தை கால் தடம் குறித்து வனத்துறையினர் ஆய்வு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த 2ஆம் தேதி நகர் பகுதியில் சிறுத்தை ஒன்று புகுந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் பல்வேறு குழுக்கள் அமைத்து கூண்டுகள் மற்றும் கண்காணிப்பு கேமராக்கள் உதவியுடன் தேடி வந்த நிலையில் 10 நாட்களாக மயிலாடுதுறை பகுதியில் சுற்றித் திரிந்த சிறுத்தை வனத்துறையினர் வசம் சிக்கவில்லை. இந்நிலையில் கடந்த 12ஆம் தேதி சிறுத்தை ஒன்று அரியலூர் மாவட்டத்தில் சுற்றித் திரிந்தது சிசிடிவி காட்சிகளில் தெரிய வந்தது. மயிலாடுதுறையில் தென்பட்ட சிறுத்தை நீர்வழி பாதை வழியாக அரியலூர் மாவட்டம் சென்று இருக்கலாம் என்று வனத்துறை தெரிவித்து 2 நாட்கள் தொடர் கண்காணிப்புக்கு பிறகு தனது தேடுதல் வேட்டையை மயிலாடுதுறை மாவட்டத்தில் நிறுத்தியது. இந்நிலையில் ஏற்கனவே சிறுத்தை ஆட்டை அடித்து கொன்ற மயிலாடுதுறை புறநகர் பகுதியான சித்தர்காடு காவேரி ஆற்றங்கரை பகுதியில் தென்பட்டதாகவும் அது தன்னை விரட்டி வந்த நாய்களில் ஒரு நாயை தூக்கிச் செல்லும் பொழுது நாய்கள் சேர்ந்து சிறுத்தையை விரட்டியதாகவும் நேற்று இரவு அதனை நேரில் பார்த்த அருகில் கட்டுமான தொழிலில் ஈடுபட்டு வரும் தொழிலாளி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறையினர் அப்பகுதியில் உள்ள காலடி தடயங்களை ஆய்வு செய்தனர். இதில் சற்று பெரிதான காலடி தடம் ஒன்றை கண்டுபிடித்து அதனை சுற்றி அடையாளம் காண சுண்ணாம்பு பால் வட்டம் வரைந்து மூடி பாதுகாப்பாக வைத்துள்ளனர். இதனால் சிறுத்தை மயிலாடுதுறையில் காட்டுப்பகுதியில் தான் மறைந்துள்ளதா என்று குழப்பம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் நேரில் பார்த்தவரிடம் விசாரிக்க சென்றபோது காவல்துறையினர் எந்த தகவலும் கொடுக்க கூடாது என்று தெரிவித்துள்ளதாக அவர் பேட்டி அளிக்க மறுத்துவிட்டார்.